நெப்போலியன் அவன் இறந்து போற போது மினிஸ்டருக்கு சொன்னான், இந்த சவ கோட்டிலேயே மூடிடுவாங்க, ரெண்டு பக்கமும் ஒரு தொண்டி வச்சு கொத்தல் வச்சு ரெண்டு கையை விட்டுட்டு இப்படி கொண்டு போவாங்க வெளியில சொன்னானா. அப்போ கேட்டான், எதுக்காக? நான் என்னென்னமோ பிடிச்சேன், இவ்வளவு ஆச்சு, கடைசியில பார்த்தா ஒண்ணும் இல்லை, நான் எடுத்து போறதுக்கு ஒண்ணும் இல்லை, அனாவசியமாக உடல்ல உலகத்துல துன்புறுத்துனதை தவிர வேற ஒண்ணும் இல்லை, இது உலகத்துக்கு தெரியும், நான் ஒண்ணுமே கொண்டு போகலன்னு வெறுங்கையோடு தான் போறேன் என் கை ஆடிக்கிட்டு போகணும்னு சொன்னான். இதெல்லாம் உங்க சிறு சிறு விஷயங்கள்ல தத்துவத்தை போதிக்கிறதுக்கு இறையருளே மனிதனுக்கு எடுத்து கொடுத்த சான்சஸ் தான் அது. தனியா அவன் மனசுல மாத்திரம் தோன்றியது அல்ல.